வணக்கம் நண்பர்களே, இது பழனிமலை முருகன் கோயில், திரு ஆயினன்குடி. முருகனோட அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு. இங்கே தான் இன்றைக்கி முருகனை காண வருஷத்தில் முதல் நாள் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முருகனை காண மாலை அணிந்து விரதம் இருந்து வந்திருக்கோம். நானும் எனது நண்பர்களும் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். பழனிமலையை காலையில் அதிகாலை 4 மணிக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குங்க. கீழேருந்து 4 மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தோம். இது கீழே அடிவாரத்தில் இருக்காது. எவ்வளோ ஒரு கண்ணுக்கு அழகான ஒரு ஓவியம். முருகனோட அறுபடை வீடை எவ்வளோ அழகாக அற்புதமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதை பார்த்துக்கிட்டு இருந்தால் அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. மேலே கீழே அந்த வெடலை போட்டு போவாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் தான் வெடலை போட்டார்.
சத்தமே கேட்கல. ஒரு தேங்காய் உடஞ்ச மாதிரி சவுண்டு.
சாமியை கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பித்தோம். படிக்கட்டில் படிக்கட்டு ஏறுறக்குள்ளே மேமூச்சு கீமூச்சு வாங்கிருச்சுங்க. படிக்கட்டு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஏறுறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவ்வளோ முருகனை நினச்சி வேண்டிக்கிட்டே அவ்வளோ அற்புதமாக ஏறி போயிட்டோம். மேலே பொது தரிசனத்துக்கு தாங்க போனோம். மனசுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான், இருந்தாலும் சொல்கிறேன். நீங்கள் போனதில் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்களோ பார்க்கலையான்னு தெரில. கவுண்ட்ரு அந்த பொது தரிசனத்துக்கு போகிற வழியில் பூராமே பிஸ்கட் பாக்கெட்டு, பிஸ்கட் நொறுங்கின கவரு, பூரா தனி காலி வாட்டர் can, பூரா காலை கீழே வைக்கிறக்கே ரொம்ப இப்படி ஒரு இதாக இருக்குங்க. பொது தரிசனத்தில் அந்த பாதையை சுத்தப்படுத்தி வைக்காமல் இருக்காங்க. அதை மக்களும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறணும், கோயில் நிர்வாகமும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறணும். முருகனை காண பக்தியோடு வர்றவங்க இந்த மாதிரி அசுத்தம் பண்ணாதீங்க கோயிலை. இல்லை கோயில் நிர்வாகம் அதை கூட்டி சுத்தமாக வச்சுருக்கணும். அதுதான் ஒரு வேண்டுகோள். பார்த்துட்டு அதிகாலையில் காலைல 6 மணிக்கு பாலசுப்ரமணிய தரிசனம் பார்த்தோம். கீழே ஒரு 6, 6:30க்கெல்லாம் வந்தாச்சு. 4 மணிக்கு மேலே ஏறி 4:30க்கெல்லாம் சாமியை பார்த்துட்டு அப்படியே மேலே உட்காந்து பஞ்சாமிர்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு பஞ்சாமிர்தம் மேலேயே வாங்கிட்டு முருகன் உட்காந்து பார்த்துட்டு இருந்துட்டு கீழே 6 மணிக்கெல்லாம் இறங்கி வந்துட்டோம். பார்க்கிங்க்கு போகிறதுக்கு மக்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம். கோயில் அடிவாரத்துலேருந்து பெரிய அந்த பேட்ரி வண்டி ஓடுது. பார்க்கிங் நீங்கள் எங்கே நிப்பாட்டிருக்கீங்களோ அங்கேயே கொண்டு போய் விட்டுறாங்க, இறங்கிக்கலாம். நடந்தெல்லாம் போக வேண்டியதில்லை, கஷ்டப்பட்டு எல்லாரும் ஃப்ரீ வண்டியில் போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.